Hello friends, வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பாத்ரூமில் எவ்வளோ கரையாக இருந்தாலும் அதை வந்து பளிச்சுன்னு எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குறைவான பொருளை வச்சு குறைவான செலவில் நம்ம வந்து சூப்பரான க்ளீனிங் லிக்விட் தான் ரெடி பண்ண போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கூடவே நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஈஸியான ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஈஸியான டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அந்த பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இதோட மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதாவது துணிகளுக்கு நல்ல வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய ஃபேப்ரிக் சாஃப்ட்னர். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு மூடி அளவுக்கு எடுத்துட்டு இந்த பாட்டிலுக்குள்ளே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பாட்டில் ஃபுல்லாக நிரம்புற மாதிரி சேர்க்க வேண்டாங்க. ஒரு முக்கால் அளவுக்கு நிரம்புற மாதிரி சேர்த்திங்கனாலே போதும். இந்த பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து சுற்றி நமக்கு அந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள். அந்த ரவுண்டை டச் பண்ணுற அளவுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். மேலே வந்து ஒரு கால்வாசி நான் வந்து தண்ணி சேர்க்கலை. இது போல் நீங்கள் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி நிரப்பிக்கங்க. இப்போ அடுத்ததாக இந்த பாட்டிலை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துருக்க கம்ஃபோர்ட் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்லா குலுக்கி எடுத்துக்கங்க. கம்ஃபோர்ட் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு இது போல் நீங்கள் வந்து நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான bathroom freshener ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி சூடு பண்ணி எடுத்துட்டு மேலே வந்து இது போல் அந்த பாட்டிலில் சுற்றி கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இது போல் நீங்கள் வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை நம்ம பாத்ரூமில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது இந்த ஃப்ளஷ் டேங்க் இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ளஷ் டேங்கை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இடது பக்கத்தில் தான் வைக்கணுங்க, வலது பக்கத்தில் வைக்காதீங்க. இந்த மாதிரி இடது பக்கத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்த பாட்டிலை அந்த தண்ணிக்குள்ளே நல்லா மூழ்கி விட்டுருங்க. நம்ம மேலே ஓட்டை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து தண்ணியெல்லாம் போய் நமக்கு அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துருக்க கம்ஃபோர்ட்லாம் கலந்து நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஃப்ளஷ் டேங்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப ஈஸியாக வேலையை முடிச்சிட்டோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு முறையும் பாத்ரூம் யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி நீங்கள் அந்த ஃப்ளஷ் டேங்கை ப்ரெஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல வாசனையாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. ஒவ்வொரு முறையும் பாத்ரூம்குள்ளே என்டர் ஆகும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பில் நம்ம வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிறவங்க பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு டிப்பு பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்து இந்த டிப்பில் நம்ம இந்தியன் டாய்லெட் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக பாத்ரூமில் வந்து எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பரான டிப் என்னென்னு பார்க்கலாம். அதே போல் தான் ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஒரு ஒரு முடி அளவுக்கு கம்ஃபோர்ட் வந்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதோட மூடியில் வந்து ஊக்க நல்லா நெருப்பில் வாட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து இந்த லிக்யூடை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்படியே ஊற்றுனா சிந்திருங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபன்னல் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துக்க போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண bathroom cleaning வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து இந்தியன் டாய்லெட்டுக்கும் இது போல் டிப் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இந்தியன் டாய்லெட்டுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முடியை க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு
பாத்ரூமில் எப்போல்லாம் ஈர வாடை ஜாஸ்தியாக இருக்கோ அப்போல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி லிக்யூடு ரெடி பண்ணி இது போல் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு மைல்டான ஸ்மெல் வந்து நம்ம பாத்ரூமில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பாத்ரூமில் கீழே எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட பாத்ரூம் யூஸ் பண்ணிங்கன்னா இதை எடுத்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கனாலே போதும், அவங்களே பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம வீட்டில் பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இதை வந்து இந்த மாதிரி மிஸ் பண்ணி ஓரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த டிப்பில் நம்ம
bathroom cleaning வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூடெல்லாம் வாங்கி நம்ம வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணுவோம். நம்ம என்ன தான் கெமிக்கல் கலந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸு டாய்லெட்டெல்லாம் க்ளீன் பண்ணாலும் அதில் இருக்கிற கரெல்லாம் அவ்வளோ ஈஸியாக போகவே செய்யாது. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கம்மியான விலையிலேயே நம்ம வந்து சூப்பரான எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங் லிக்யூடு தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது என்னென்னா துணி துவைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு. நீங்கள் என்ன பிராண்டுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பத்து ரூபா சோப்பு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பத்து ரூபா சோப்பு இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டு பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ அடுத்ததாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. காய்கறி துருவுற கிரேட்டர் இருக்குது பாருங்க, அதில் வந்து இந்த சோப்பை வந்து நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக துருவி எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்தீங்கனாலே போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி எடுத்த இந்த துணி துவைக்கிற சோப்பை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்க போகிறோம். ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க, இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஒரு எலுமிச்சப்பழம் சாறு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி முழு எலுமிச்சப்பழம் எடுத்துகிட்டு அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடாவில் இந்த எலுமிச்சப்பழம் சாறை சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்க்க போகிறோம். சாதாரண தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூட்டில் இருந்தாலே போதும். இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோப்பு, பேக்கிங் சோடா எல்லாமே தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோப்பு வந்து தண்ணியில் கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக வரும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான எஃபெக்டிவான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதோட மூடியில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் காட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை இந்த பாட்டிலுக்குள்ளே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அப்படியே ஊற்றுனா கீழே சிந்திடுங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி இதை வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பாத்ரூம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், அந்த டைல்ஸ்லலாம் எவ்வளோ கரை இருக்குன்னு. உங்கள் வீட்டு பாத்ரூமில் நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கு, நிறைய கரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ கரை இருந்தாலும் அந்த கரை எல்லாத்தையும் நம்ம வந்து கை வலிக்க தேய்க்காமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து சுத்தம் பண்ணிடலாம். அதே போல் சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் இருக்கிற கதவுலையுமே நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் அந்த கதவுலையும் கூட இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. நம்ம வீட்டில் பாத்ரூமில் கதவுல வந்து ரொம்ப ஒன்று உப்பு கரை படிஞ்சு இல்லை. அது போல் பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ்லேயும் ரொம்ப ஒன்று கரை இல்லை. அதனால நான் இந்த வீடியோவில் கீழே இருக்கிற டைல்ஸும் டாய்லெட்டையும் தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். கீழே இருக்கிற டைல்ஸில் வந்து நிறைய கரை இருக்குது. இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த லிக்யூடு வந்து அதிகமாக தேவைப்படுது, பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸு கதவெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா சுடு தண்ணி வந்து நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம்.
கூட அதிகமாக சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லிக்யூட் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இதை ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம், நல்லா ஊறட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போது அந்த டாய்லெட்டில் மேலே இருக்கிற சீட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விடுறேன். டாய்லெட்டில் மேலே இருக்கிற சீட்டை வந்து நான் வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா டாய்லெட்குள்ளே வந்து இன்னொரு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுறேன். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அந்த கறை எல்லாமே போயிடும். இப்போ நான் டாய்லெட்குள்ளே வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து டைல்ஸை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஆன்லைன்லேயுமே கிடைக்குங்க. இது வந்து முந்நூறுரூவா தான் இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து டைல்ஸ் க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ கறை இருந்தாலும் நமக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கை வலிக்க இடுப்பு வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் நின்னபடி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால மேலே இருக்கிற டைல்ஸையுமே நம்ம வந்து கீழே நின்னபடி ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். சில பேர் வீட்டிலலாம் பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து ஹைட்டாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டூல் போட்டு அதுக்கு மேலே ஏறி நம்ம வந்து டைல்ஸை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த குச்சி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் கீழே நின்னபடி நம்மளால் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற டைல்ஸுமே நம்ம குனிஞ்சி இடுப்பு வலிக்க முதுகு வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கீழே இருக்கிற டைல்ஸில் எல்லா பக்கமும் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் டைல்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. அதில் இருந்த கறை எல்லாமே போயிருச்சுங்க. பார்க்குறதுக்கு அப்படியே புத்தம் புதுசாக பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாய்லெட்டுக்குள்ளேயும் பாருங்கள், இதுக்கு முன்னாடி எவ்வளோ கறை இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை லிக்யூட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்கள் வீட்டு பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.